அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பிரான்ஸில் அலுமந்தசியம் கடை, பல்பொருள் அங்காடி. இந்த கடை போடுவதனால் வந்து நிறைய உழைக்கலாமா, வருமானம் வருமா, அல்லது வந்து நிறைய பேர் கடை போடுகிறார்களே, இதில் உண்மையில் வந்து லாபம் இருக்கா, அல்லது வந்து சிலர் லாபம் இல்லை என்கிறார்களே, இது உண்மையா பொய்யா, இது சம்பந்தமாகத்தான் இந்திய வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு நண்பர் ஒருவர் கருத்துப்பட்டியில் கேட்ட கேள்விக்கு தான் இது பதிலாக இருக்கும். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணா பாருங்கள். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அது மட்டும் தான் ஷேர் பண்ணுங்கள், கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் சொல்கிற தவறுகள் ஏதாவது இருக்கலாம், நீங்கள் உங்களுடைய கருத்துக்களையும் வந்து என்னோட பகிர்ந்து கொண்டீங்கன்னு சொன்னால் தான் இது சம்பந்தமாக, அதாவது இந்த அலுமந்தசியம் கடை திறப்பவர்கள் அல்லது புதிதாக அந்த தொழிலுக்கு வியாபாரத்துக்கு வருபவர்கள் அது சம்பந்தமாக ஒரு முடிவெடுத்து அதுக்குள்ளே வருவார்கள். அதனால் வந்து உங்களுடைய கருத்துக்களையும் வந்து நான் வரவேற்கிறேன். இந்த அலுமந்தசியம் கடை என்றால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸை பொறுத்தவரையில் அரபு மொழி பேசுபவர்கள்லாம் இந்த கடையை வந்து நடத்தி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தமிழர்கள் இந்த கடைகளில் ஒவ்வொருவராக வாங்கி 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 அதில் வேலை செய்தார்கள். ஆரம்பத்தில் அந்த கடையை அவர்கள் வாங்கி முதலாளியாகினார்கள். அதுக்கப்புறமாக இது லாபம் மூட்டுகின்ற தொழிலாக இருந்ததா இல்லையா அப்படின்றது வந்து எல்லாருமே எல்லா முதலாளிகளும் உடனடியாக உண்மை சொல்ல மாட்டார்கள். ஆனால் இந்த அலுமந்தசியம் கடை ஒரு பல்பொருள் அங்காடியில் வந்து நிறைய கடைகள் இருக்கிறது. அது பார்த்தீங்கன்னா ஃப்ராங்க் ஃப்ரீ இருக்குது, ஜி டுவெண்ட்டி இருக்குது, ப்ரீமெக்சன் இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்து கொண்டு போகலாம். அப்படியே நிறைய கடைகள் இருக்கிறது. அதனால் இந்த ஃப்ராங்க் ஃப்ரீ, ஜி டுவெண்ட்டி அதுகள் சம்பந்தமாக வேறொரு நாளில் பேசினால் அது வேறொரு நாளில் அது வந்து சம்பந்தமாக தகவல்களை நான் கொஞ்சம் த தாரன், பிரச்சனை இல்லை. இந்த அலுமந்தசியம் கடை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இங்கே வந்து இருக்கின்ற டிப்போக்களில் வந்து சாமான் வாங்கணும். டிப்போக்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து சோல் போடுவார்கள், அல்லது வெள்ளிக்கிழமையில சோ சோல் போடுவார்கள், அதாவது விலை குறைச்சி போடுவாங்க. அந்த நேரங்களில் சாமானை வாங்கி ஸ்டாக் பண்ணி அதுக்கு ஒரு லாபத்தை நாங்கள் வச்சு விற்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அநேகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மெட்ரோ கடையாக இருக்கலாம், அதே மாதிரி இங்கே பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட், அதாவது வந்து ஹஃபூரில் இருக்கலாம், ஓஷான் இருக்கலாம், அல்ல அந்த மார்ஷே இந்த மார்ஷேன்னு சொல்லுவாங்க, அந்த மார்ஷேல இருக்கலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சோல் போடுற இடங்களை வந்து இதனை வாங்கி ஸ்ட்ரோக் பண்ணுவாங்க. ஸ்ட்ரோக் பண்ணி விட்டு தங்களுடைய லாபங்கள் எல்லாவற்றையும் வைத்து தான் அவர்கள் விற்பார்கள். விற்கின்ற பொழுது நிச்சயமாக அது வந்து ஒரு லாபகரமாக இருக்கலாம். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் லாபம் இல்லாமல் இல்லை அப்படின்னு சொல்லியும் சொல்கிறார்கள். அநேகமான நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கடையினுடைய முதலாளி வந்து க எந்த நேரமுமே வந்து தொலைபேசியிலேயோ அல்லது வந்து இந்த விளம்பரங்கள் போடுவாங்க வீடுகளில் கொண்டு வந்து அதுகள்லையோ, அல்லது வந்து எந்தெந்த கடைகளில் வந்து லாபமான எடுக்கலாம் அல்லது எங்கே மலிவாக எடுக்கலாம். அதை ச இது சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா அண்மை காலங்களாக வந்து இந்த வாட்ஸ்அப் குரூப், வைபர் குரூப்புகளில் வந்து தொடர்ச்சியாக மலிவு விலைகளில் பொருட்கள் போடுவார்கள். அதுகளில் பார்த்து அதுக்கு பணம் இருக்க வேண்டும். பணம் இருக்கின்ற பொழுதுதான் அதில் வாங்கி சேகரித்து வைத்து வியாபாரம் செய்ய முடியும். ஒரு அலுமந்தசியம் கடை அப்படின்ற பொழுது இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு அலுமந்தசியம் கடையை வந்து முடிவெடுக்கிறது வந்து மேரியாக இருக்கும். அதில் வந்து தனியார் கட்டடங்களும் இருக்கிறது, மேரியினுடைய கட்டடங்களும் இருக்கிறது. மேரியினுடைய கட்டடங்களாக இருக்கின்ற பொழுது மேரியன்றது வந்து எங்களுடைய வேறு வேறு நாட்டிலிருந்து பார்ப்பவர்களுக்காக சொல்கிறேன். மேரியன்றது வந்து எங்களுடைய பிரதேச சபை, எங்களுடைய பிரதேச சபை வச்சுக்கொள்ளுங்க, அவங்க கொடுக்குற வா கட்டடங்கள், அந்த கட்டடங்கள் வந்து வாடகை குறைவாக இருக்கும். இப்போ ஒரு கடை ஒரு நூறு மெட்கர கடையை வந்து வந்து நீங்கள் வந்து தனியார் கட்டடத்தில் எடுக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை மாதாந்தமாக இருக்கின்ற பட்சத்தில் இதே வந்து நீங்கள் மேரின்ற கடையாக எடுத்தீங்க சொன்னால் எழுநூறுவா எண்ணூறுரூவா அப்படி தான் வரும். அதை அதை விட ஆயிரம் ஆயிரம் ரூபா வந்துச்சு இல்லை, அதை விட கூட வராது. இப்படி தான் இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து மூன்று ஆறு ஒன்பது மாத அடிப்படையில், அதாவது வந்து வாடகை அடிப்படையில் வந்து ஒன்பது வருடங்களுக்கு வந்து அதாவது அந்த வாடகை கொந்திரா அதாவது வந்து எழுதுவாங்க. இதுக்கு வந்து அட்வான்ஸாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ப பத்து மாத வாடகையோ அல்லது வந்து ஒவ்வொரு இடத்த ஒவ்வொரு மாதிரி இடத்த அரசாங்க நிறுவனங்கள்னு சொன்னால் மூன்று மாத வாடகை வாங்குவாங்க. அநேகமான இடங்களில் வந்து பத்து மாத வாடகை, தனியார் சொன்னால் பத்து மாத வாடகைகள் வாங்கி கொண்டு தான் அந்த கடைகளை கொடுப்பார். அதுக்கப்புறம் கடை சில இடங்களில் வந்து நீங்கள் ஓடிட்டு இருக்கிற கடையை வாங்கினீங்கன்னு சொன்னால் அந்த கடைக்கு வந்து அலுமாரிகள்ல இருந்து ஃப்ரிட்ஜில் இருந்து கெஸ் மிஷின்ல இருந்து எல்லாமே வந்து போட்டிருப்பாங்க. சில இடங்களில் நீங்கள் புதிதாக கடை செய்கின்ற பொழுது அவ்வளவு நீங்களாக போட வேண்டும். இப்போ ஃப்ரிட்ஜ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்கிற நோ சட்டத்தின்படி அது அதாவது வந்து கொன்சுலே சாமான் கொன்சுலே சாமான் சொன்னால் டீ ஃப்ரிட்ஜ் சாமானுக்கு வந்து ஒரு தனியாக ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்க வேண்டும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மல் ஃப்ரீகோ சாமான் வந்து புரிம்பாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஃபோமாஷுக்கு வந்து தனியாக இருக்க வேண்டும். சொன்னால் ஃபோமாஷ் வந்து மீக்ரோ அதாவது வந்து பாக்டீரியாக்களில் வர்ற சாமான் அது வந்து தனியாக இருக்க வேண்டும். அப்படி நிறைய விஷயங்கள் வந்து இப்போ வந்து சுகாதார திணைக்களங்களால் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த சுகாதார திணைக்களங்கள் சொல்கிற விஷயங்களே வந்து உணவகத்துக்கு வேறையாக இருக்கும், அலுமந்தேசியம் கடைக்கு வேறையாக இருக்கும். அதில் வந்து நிறைய விடயங்கள் இருக்குன்னு சொன்னால் அலுமந்தேசியம்க்கு வாருகின்ற வருகின்ற சுகாதார திணைக்களம் பார்க்குறது வந்து பொருட்களுடைய விலைகள் விலைகள் எல்லாம் பொருட்களுடைய திகதிகள் வந்து பார்க்கப்படும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தரமான பொருட்களா அதில் குறியீடுகள் எல்லாமே இருக்குன்னு சொல்லி பார்க்கப்படும். இப்படி நிறைய அந்த கண்டிஷன்கள் இருக்குது. அதில் யாராவது தேவைன்னு சொல்லி சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். அந்த வகையில் இந்த அலுமந்தேசியம் கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அநேகமான தமிழர்கள் இல்லை தமிழ் முதலாளிகள் முதலாளிகள் என்ன செய்வார்னு சொன்னால் சாமானை வாங்கி சாமானை வந்து எடுத்துக்கொண்டு அதுக்கப்புறமாக வந்து தான் வியாபாரம் செய்வார். இதில் வந்து அநேகமான முதலாளிகளிடம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய முதலாளிகள் அதாவது வந்து நீண்ட காலமாக இங்கே வந்து கடைகள் வைத்திருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும்னு சொன்னால் அவர்களிடம் வந்து அந்த கடை வந்து சொந்த கட்டடமாக இருக்கும். அது மட்டும் வாடகை எதுவுமே கட்ட தேவையில்லை. அவர்கள் வந்து வாடகை ஒன்று சொந்தமாக வாங்கியிருப்பார்கள். அல்லது அந்த கடையை வந்து அவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து லாபத்தில் ஓடிட்டு இருக்கின்ற வகையில் வந்து பிரச்சனை இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதுக்கப்புறமா வந்த கொரோனா பிரச்சனைகளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அநேகமான முதலாளிகள் வந்து பணக்காரர்கள் ஆகிட்டார்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்ன காரணம்னு சொன்னால் அரசாங்கத்திடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய வியாபாரம் இல்லை, வியாபாரம் நஷ்டத்தில் போகுதுன்னு சொல்லி அரசாங்கத்தின் உதவிகளை பெற்று கடைகளை எல்லாமே வந்து பலப்படுத்தியது மட்டுமில்லாமல் தங்களுடைய பொருளாதாரத்தையும் வந்து பலப்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. இது நான் என்னுடைய காதில் கேட்ட விஷயங்கள். இதை நான் வந்து நான் நேராக பார்த்ததில்ல, நான் காதில் கேட்ட விஷயங்கள். நிறைய முதலாளிகளிடம் வந்து பார்த்தீங்கன்னா அடிபடுற முதலாளிகளை நீங்கள் இது சம்மந்தமாக கேட்டீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல பெரிய ஒரு பணக்காரராக இருக்கிற ஒரு முதலாளி பற்றி நீங்கள் போய் கேட்டீங்கன்னு சொன்னால் இதை தான் சொல்லுவாங்க. அவங்க கொரோனா காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையில் வியாபாரம் இல்லை, பிஸ்னஸ் இல்லை, லோஸ்ட் அப்படின்னு சொல்லி அது வந்து வருமானம் இல்லை, தங்களால் கடையை நடத்த முடியலைன்னு சொல்லி அரசாங்கத்திடமிருந்து பணம் எடுத்து அந்த நிறுவனத்தை வந்து வளர்த்து விட்டார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து அநேகமான இடங்கள்ல நீங்கள் கேட்கலாம், கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. நான் சொல்வது வந்து பொய்யாக இருந்தால் நீங்கள் கேட்டு பாருங்க, சொல்வார்கள். இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாருமே இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த கொரோனா கால பகுதிகளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கடை ஒன்று, ஒரு கடை, ரெண்டு கடை, மூன்று கடைன்னு திறந்தது எல்லாமே வந்து இந்த அரசாங்கத்தின் காசை எடுத்துன்னு சொல்லப்படுது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதை பார்த்து எல்லாருமே நாங்களும் கடை திறக்க போகிறோம், கடை திறக்க போகிறோம்னு சொல்லி எல்லாருமே புதுசு புதிதாக இப்போ எங்கே பார்த்தாலுமே எங்களுடைய தமிழாக்கள் ஒரு வந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரான்ஸை பொறுத்தவரை ஒரு காலத்தில் இந்த ரெஸ்டாரண்ட்களில் தான் அநேகமாக வேலை செய்திருப்பாங்க. அது என்ன காரணம்? அதுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எங்களை முன் முன் முதல் வந்தவர்கள் எல்லாருமே ரெஸ்டாரண்ட் வேலைகள் இலகுவாக இருக்கலாம், அதுக்கான வேலை வாய்ப்புகள் இருந்தாலும் வந்து ரெஸ்டாரண்ட் வேலை வந்து எல்லாருமே செய்தார்கள். அதுக்கப்புறம் பின்னுக்கு வந்த எல்லாருமே ரெஸ்டாரண்ட் வேலை செய்வார்கள். அதுக்கப்புறமா ஒரு குறிப்பிட்ட காசுல சேர்த்துக்கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த கொரோனா கால பகுதிகளில் வந்து மற்ற முதலாளிகள் ரெண்டு மூன்று கடை எடுத்து நல்லா வந்துட்டார்கள் அப்படின்றத பார்த்து இவர்கள் எல்லாருமே புதிதாக வருபவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேலை செய்வார்கள். அதுக்கப்புறமா கடை அப்படின்னு சொல்லி வெளிக்கிட்டுருவார்கள். கடை சம்பந்தமான விஷயங்கள் வந்து ஏற்கனவே அநேகமாக இப்போ வருபவர்களுக்கு வந்து அவருடைய சகோதரர்கள் எல்லாருமே கடை விஷயங்கள் தெரிஞ்சபடியால் வந்து உதவி செய்வார்கள். ஆனால் கடை ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் இந்த கடைகள் தொடர்ச்சியாக வந்து நட நடத்துவது அல்லது நீண்ட காலமாக இழுத்து கொண்டு போவது அப்படின்றது வந்து அண்மை காலங்களால் கொஞ்சம் பிரச்சனையான ஒரு விஷயமா இருப்பதாக சொல்லப்படுது. என்ன காரணம்னு சொன்னால் நாட்டில் வந்து ஒரு கடை எடுக்கின்ற பொழுது பழைய ஆட்களோட கதையை விடுங்க, இப்போ வர்ற என்ன செய்யணும்னு சொன்னால் கடனை படினோம், கடனை பட்டு கடை எடுக்கணும், கடையை எடுத்து போட்டு கடையில் வந்து சாமான் போட்டு கடன் எடுக்கணும். அப்போ எல்லா பக்கமும் கடன் எடுத்து போட்டு ஒரு கொஞ்சம் காசு தான் முதலீடாக வச்சிருப்போம். இப்போ அந்த கொஞ்சம் காசுலேருந்து அதை கொண்டே சீட்டு கட்டுவினோம். சீட்டு கட்டுன்ற பொழுது ஒரு நாள் வியாபார காசு ஒவ்வொரு நாள் வியாபார காசுலேயும் வந்து சீட்டு எடுத்து கட்டுகின்ற பொழுது அங்கே சாமான் வாங்கி போட காசு இருக்காது. அப்போ சாமான் வாங்கி போட்ட கடையில் இருக்கின்ற அந்த சாமானை விற்று நீங்கள் சீட்டை கட்டினீங்கன்னு சொன்னால் இப்போ திருப்பி கடைக்கு சாமான் வாங்குறதை திருப்பி கடன் படணும். அப்போ கடன் பட்டிங்கன்னு சொன்னால் அந்த கடனை திருப்பி வட்டி கட்டணும். அப்போ வட்டி கட்டணும். அதை விட இங்கே வந்து பல வேறுபட்ட இந்த வட்டி சம்மந்தமாக நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இப்படியான பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது. அப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால் இவர்கள் வட்டி வாங்கின காசை வந்து கட்டுவதற்காக ஓடிட்டு இருப்பார்கள். அப்போ கடையில் கெஸில் ஒவ்வொரு நாளும் வருகின்ற வியாபார காசு எடுத்து ஒன்று வட்டி கட்டுவார்கள். வட்டிக்கு வாங்கின காசை முதல்ல திருப்புவதற்கு முயற்சி பண்ணுவார்கள். இல்லாட்டிக்கு வந்து என்ன செய்வார்கள்னு சொன்னால் தொடர்ச்சியாக வந்து சாமான் போடுறதுக்கு வந்து அவரோட காசு இருக்காது. அப்போ தொடர்ச்சியாக வந்து இதை என்ன செய்யணும்னு சொன்னால் கஷ்டப்பட்டு எப்படியாவது நாங்கள் கடையை வந்து நடத்தணும், கடையை வந்து கொண்டு போகணும் என்பதற்காக கடனுக்கு மேலே கடன் பட்டு அப்போ கடையினுடைய வியாபாரம் வந்து வியாபாரம் செய்கின்ற அந்த வியாபார காசை மட்டும் என்ன செய்வார்கள்னு சொன்னால் இன்னொரு இடத்துல வந்து போடுகின்ற பொழுது இங்கே வந்து மீண்டும் கடைக்குள்ளே வந்து பொருள் வராது. அப்போ பொருள் வராத பட்சத்தில் வியாபாரம் செய்வதற்கு பொருட்கள் இருக்காது. அப்போ ஒரு மாதம் ரெண்டு மாதம் கடை ஓடும். அதுக்கப்புறம் வந்து அந்த கடையிலுடைய வியாபாரம் வந்து டவுன் ஆகும். டவுன் ஆகின்ற பொழுது இந்தியாவில் வந்து கடன் தந்தவர்கள் வீட்டு இருக்க மாட்டார்கள், கடன் காசை கொண்டு வாண்டுவார்கள், அல்லது வந்து கடையை பூட்ட போறணுவார்கள். இப்படி நிறைய பிரச்சனைகள் அது ஒரு பக்கத்தால் வரும். சீட்டு கட்டியிருப்பீங்க, சீட்டுக்காரன் வந்து உங்களுக்கு காசை தரணும், அல்லது வந்து சீட்டு கட்டுறதுக்கு உங்கள்ட்ட காசு இருக்காமல் இருக்கும். அப்போ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அண்மை காலங்களாக இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச பிரச்சனைகளை கொமெண்டில் சொன்னீங்க சொன்னால் பாப்பர்களுக்கு வந்து அது பிரயோசனமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் அவங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதனால் வந்து இந்த வியாபார நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்மை காலங்களாக பிரான்ஸை பொறுத்தவரை இந்த அலுமந்தேசியம் கடை, அதாவது பல்பொருள் அங்காடி கடைகள் வந்து நட்டத்தில் போகிறது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையை திறந்து ஒரு வருஷம் நடத்துவதே நிறைய பேருக்கு வந்து கஷ்டமான விஷயமா இருக்குது. இதில் வந்து இன்னும் ஒரு பிரச்சனை, ஏற்கனவே தொழிலாளர்கள் சம்பந்தமான பிரச்சனை நான் பகிர்ந்திருக்கேன். அது சம்பந்தமான நிறைய விடயங்கள் இருக்குது. நான் பகிர்வதற்கு என்னுடைய போதிய நேரம் இல்லை, பகிர்றேன். அவர் வேலைக்காரர் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டார்கள், அவர்களுக்கான சம்பளம் கொடுக்கணும். அதை விட கணவன் மனைவி, அந்த கணவனும் மனைவி முழு நேரமாக வேலை செஞ்சு சம்பளம் எடுக்காமல் ஒரு ரூபா காசு எடுக்காமல் நட்டத்தில் கடை வித்தவர்கள் கூட இருக்கிறாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த கடையில் வந்து வாடகை கட்டாவிட்டால் அவங்க வந்து உசியர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காசை கலெக்ட் பண்ணுறவங்கள்ட்ட வந்து போட்டாங்கன்னு சொன்னால் கடையை வந்து அவங்க வந்து மூடிடுவாங்க. அதை விட வந்து கொந்தாவளுக்கும், அதாவது கணக்காளருக்கான செலவுகள் எல்லாமே இருக்கும். அப்போ இதுகள் எல்லாமே நாங்கள் கூட்டி கழித்து பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இருக்கின்ற பிரான்ஸை பொறுத்தவரையில் இன்றைய இந்த பல்பொருள் அங்காடி அலுமந்தசியம் கடை வந்து பயங்கரமான நட்டத்தில் போகிறது. இந்த நாலு கடை அஞ்சு கடை வச்சுக்கிறார்கள், அல்ல ஊரில் வந்து பெரிய பங்களாவில் வீடு கட்டுறார்கள், அல்ல ஊரில் வந்து கோடியில் வந்து கோடி கோடி கணக்காக எல்லாம் செய்கிறார்கள். உங்களால் வந்து ஒன்றுமே செய்யலை அப்படி ஏதாவது சொல்லினமாக இருந்தால் அவர்களுடைய வரலாறுகள், அவர்கள் எவ்வளோ காலம் பிரான்ஸாக இருக்கலாம், ஜெர்மனாக இருக்கலாம், சுவிஸாக இருக்கலாம், எவ்வளோ காலம் வந்தார்கள், அவர்கள் எப்படி எப்படி பணங்கள் எடுத்தார்கள், அவர்கள் வேறு வேறு வழிகள் எப்படி பணம் எடுத்தார்கள், நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது நேர் வழியில் அவர்களுக்கு வந்த பணங்களை வந்து அவர் செஞ்சிருக்க மாட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்தவர்கள் அப்படி கட்டியிருக்கிறார்களா அப்படின்னு சொன்னால் அதுவும் சாத்தியக்கூறு இல்லை. அதனால் வந்து இந்த பழைய ஆட்கள்லாம் வந்து அவ்வாறான விஷயங்களில் வந்து நிச்சயமாக அங்கே போய் ஸ்ரீலங்காவில் வந்து பெரிய மா அடுக்கு மாடியில் வீடு கட்டியிருந்தாலும் சரி, அல்லது வந்து கோயில்களுக்கு தானம் பண்ணாலும் சரி, பெரிய என்ன சொல்கிறது பணத்தை வந்து விசிறி அடித்தாலும் சரி, எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்து முதல் வந்து இந்த வியாபாரங்களில் வந்து தங்களுக்கென்று ஒரு புடியை பிடிச்சவர்கள் வந்து செய்யலாம். ஆனால் இன்றைக்கு வந்திருப்பவர்கள் வந்து சாத்தியக்கூறு இல்லை. இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயம், என்னுடைய நண்பர்கள் வட்டங்களில் நான் கேள்விப்பட்ட விஷயங்கள்லேருந்து ஒரு விஷயத்தை மட்டும் நான் அவங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் ஒரு சொந்தமாக ஒரு தொழில் துவங்க போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏற்கனவே ஒரு வேலை செஞ்சு கொண்டிருப்பீங்க, வேலை செஞ்சு தான் நீங்கள் சொந்த தொழிலுக்கு வந்திருப்பீங்க. அப்படியான பட்சத்தில் வந்து நீங்கள் இருக்கிற வேலையை விட்டுடாதீங்க. அது ஒரு நேர வேலையாக இருந்தாலும் முழு நேர வேலை செய்யுங்க. அந்த முழு நேர வேலையை காப்பாற்றி வச்சுங்கோ. இல்லைங்க சம் சம்டைம் சில நேரங்களில் உங்களுக்கு இந்த தொழில் சொந்த தொழில் வந்து உங்களுக்கு நட்டத்தில் கொண்டே விடுது, சொந்த தொழில் வந்து உங்களால் வந்து வளர விட இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களோட பிள்ளைக்கு, உங்களோட மனைவிக்கு, உங்களோட வீட்டு வாடகை செலுத்துவதற்கு நீங்கள் செய்து கொண்டிருக்கிற அந்த வேலை சாப்பாடு போடும். ஒரு ஃபுல் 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 டைம் வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் இப்போ ரெஸ்டாரண்ட் மேலே காலையில் ஒரு குப்பீர் வேலை செய்கிறீங்க, காலமாக கொஞ்சம் நேரம் பின்னர் கொஞ்சம் செய்கிறீங்கன்னா பகல் டைமில் கடை சாமானை போடுங்க. மீதி நேரம் மனைவியையோ அல்லது உங்களோட உறவினரையோ அல்லது வேலை வச்சு பாருங்க. இல்லாத பட்ச கடை நல்லா போச்சுன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. ஆனால் கடை நட்டத்தில் போகுது, கடையில் லாபம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் செய்கிற ஏதாவது ஒரு தொழில் செய்தீங்கன்னு சொன்னால் அந்த தொழிலை வச்சிருங்க. யா- என்றைக்குமே அந்த தொழிலை விட்டுறாங்க. நீங்கள் அங்கேயே கடை வந்து உங்களை வியாபாரம் இல்லை, கடை பூட்டு நிலைமைக்கு வந்தாலும் உங்களோட புள்ள மனைவி உங்களோட வீட்டு வாடகை முதல்ல நிம்மதியாக இருக்கிறதுக்கு ஒரு வீடு, சாப்பிட்றதுக்கு ஒரு சாப்பாடு, அதே மாதிரி குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், உங்களை நம்பி வந்த மனைவி புள்ள சந்தோஷமா இருக்கணும். அதை காப்பாற்றி கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நட்டப்பட்டுட்டா பயப்பட தேவையில்லை, நம்மளால முடியும் அப்படின்னு நம்பிக்கையோடு ஓடுங்க. நிச்சயமாக நட்டப்பட்ட அடுத்த கட்டத்தை தாண்டி நாங்கள் முன்னுக்கு வரலாம். ஆனால் ஏதாவது ஒரு வேலையை காப்பாற்றி வச்சுக்கொள்ளுங்க, அது வந்து என்றைக்குமே உங்களுக்கு வந்து பயனளிக்கும். இது என்னுடைய தனிப்பட்ட அனுபவங்களும் நான் கேட்ட விஷயங்களும் என்னுடைய காது கட்டிய விஷயங்களும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதே மாதிரி நீங்கள் யாராவது அனுபவப்பட்டவர்கள் இருந்தால் என்னோட வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.